நுவரெலியா தலவாக்கலை பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட சில பகுதிகளில் காற்றுடன் கூடிய மழை பெய்து வருவதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தொடர்ச்சியாக பெய்த கனமழை காரணமாக தலவாக்கலை ஆக்ரோயா ஆற்றின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். மாத்தளை ரத்தோட்டை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட கைக்காவெல ஓவல தோட்டத்தில் இன்று வீசிய கடும் காற்றினால் தொடர் குடியிருப்புக்கு அருகில் இருந்த பாரிய மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்துள்ளது. இதனால் வீடொன்று பகுதியளவில் சேதமடைந்துள்ளது.
திடீர்னு சூறாவளி மாதிரி ஒரு காற்று வந்து ஒரு பஞ்சு மரம் விழுந்து எங்கட ஒரு மலசல கூடம் ஒரு ஆறு போல் சேதமாயிருச்சு. மற்றது குசினியில் பாதிக்கப்பட்டுருச்சு பின்பக்கம். இப்போ இந்த மாதிரி நேரத்தில் உயிர் தப்புனதே பெரிய விஷயமா இருக்குது. இதுக்கு எங்களை வந்து யார் பார்க்கக்கூடிய ஒரு இதுவும் இல்லை.
கண்டி தெல்தோட்டையிலிருந்து ஹேவாஹெட்டவுக்கு செல்லும் பிரதான வீதியின் அப்பகோணா பகுதியில் இன்று பிற்பகல் பெய்த காற்றுடன் கூடிய பலத்த மழையினால் மரம் ஒன்று மின்சார கம்பியின் மீது முறிந்து வீழ்ந்துள்ளது. இதனால் அந்த பகுதியில் மின்தடை ஏற்பட்டதுடன் குறித்த வீதியூடான போக்குவரத்து சில மணி நேரம் தடைப்பட்டிருந்தது. பொதுமக்கள் இணைந்து மரத்தை அகற்றியதை அடுத்து போக்குவரத்து வழமைக்கு திரும்பியது.